எம்ஜிஆர் அவர்களுக்கு முதல்வராவதற்கு ரொம்ப உதவியாக இருந்தார். அவர் வந்து கண்டிப்பாக வந்து விஜய் அவர்களையும் முதல்வராக்குவாருன்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்காரு.
சார் அதான் நான் சொல்கிறேன், அந்த கட்சி விட்டுருங்க சார். கட்சி ஆயிரம் பேசுவாங்க சார். அவங்க எந்த கட்சிக்காரும் அவங்க கட்சி புகழும் தான் பேசுவோம். இவர் போய் என்ன உதவி? இப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு என்ன உதவி பண்ணிட்டார்? பத்தோட பதினொன்னா போனார். அம்மாவுக்கு என்ன பெரிய உதவி பண்ணிட்டாரு? இவரும் பத்தோட பதினொன்னா போகிறார். எல்லா தலைவரும் எல்லா இரண்டு இரண்டாம் கட்டத்தில் சேர்ந்து கூட சேர்ந்து தானே அம்மாவுக்கு எல்லாரும் சேர்ந்து தான் அம்மா. அம்மா வந்து பெரிய மாஸ்டர்ன்றதா கூட, ஆனால் முறைப்படி ஒரு சட்டமன்ற தலைவர் தேர்ந்தெடுக்கும் போது எல்லாம் இருந்தாங்க. அது நீ ஒரு ஆள் ஒரு எம்எல்ஏ அவ்வளோ என்ன பெரிய வழி காட்டிட்ட? அம்மா ஏற்று பண்ணிடுவே நீ நீ நம்ம அந்த மாண்பு அண்ணன் எடப்பாடி ஏற்று நீ பண்ண நிலைமை என்ன உனக்கு என்னாச்சு? உன்னை ஏற்று அவர் இன்னும் கூட நீக்கலையா? அன்னைக்கு கூட பொறுமை தானே இருந்தார், கடைசி வரையும் பொறுமை தான் இருந்தார். நீ தலைகால் தெரியாதுன்னா அப்படிதான். ஒரு கட்சியினுடைய சீனியர்ன்ற ஐம்பது ஆண்டு கால அரசியல் வாழ்க்கைன்ற சரி, அப்படி இருக்கும்போது ஒரு தலைமைன்னு இருக்கும்போது தலைமை தான் கட்டுப்பாடு எல்லாம் பண்ணோம். இன்னும் வந்து நீக்கினாங்க, இன்னும் கட்சி விட்டு நீக்கலையே அவர் பதிவு விட்டு தான் எடுத்தார். அப்புறம் திரும்பி ஓடுற இவர் தேவர் திருமணம் போய் நீ போய் திட்டம் போட்டு போகிற OPS கிட்டையும் டிடிவி தினகரன் சேர்ந்து திட்டம் போட்டு போய் நிற்கிற.